நாம் இந்த பகுதியில் Algebra கணக்கு பார்க்க போகிறோம். என்ன கணக்கு அப்படின்னா, இரண்டு எண்களின் கூடுதல் அறுபது, மேலும் அவற்றில் ஓர் எண் மற்றொரு எண்ணை விட பனிரெண்டு அதிகமெனில் அந்த எண்களை காண்க. அந்த ரெண்டு எண்ணை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு நமக்கு நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இவங்க நம்ம கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓர் எண் மற்றொரு எண்ணை விட பனிரெண்டு அதிகம். அப்போ ஓர் எண் நாம் எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம், மற்றொரு எண் பனிரெண்டு அதிகம். அதனால் அந்த எக்ஸு கூட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பனிரெண்டை கூட்டிக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு எண்ணையும் கூட்டுனா என்ன விடை கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா அறுபது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் பன்னிரெண்டு சமம் அறுபது. இங்கே எக்ஸ் எக்ஸையும் நம்ம கூட்டும் பொழுது நமக்கு ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் பன்னிரெண்டு சமம் அறுபது அப்படின்னு கிடைக்குது. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம எக்ஸ் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதனால எக்ஸை மட்டும் சமக்குறிக்கு இடது புறம் வச்சுக்கிட்டு ப்ளஸ் பன்னிரெண்டை சமக்குறிக்கு அந்த பக்கம் கொண்டு போகும்போது அது மைனஸ் பன்னிரெண்டாக மாறுது. அப்போ அறுபதுலேருந்து பன்னெண்டு கழிச்சா நமக்கு நாற்பத்தி எட்டு கிடைக்குது. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ் சமம் நாற்பத்தி எட்டு. இப்போ டூ எக்ஸ் அப்படின்னு இருக்கும்போது இந்த ரெண்டும் வந்து எக்ஸ் கூட பெருக்கல் இருக்கிறதா அர்த்தம். இந்த பெருக்கல் இருக்கிற ரெண்டு சமக்குறிக்கு அந்த பக்கம் வரும்பொழுது வகுத்தலாக மாறும். அப்போ நாற்பத்தி எட்டுலேருந்து ரெண்டை வகுக்கும் பொழுது நமக்கு எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி நாலுன்னு கிடைக்குது. அப்போ நம்ம ஓர் எண் கண்டுபிடிச்சிட்டோம். ஓர் எண் என்ன? இருபத்தி நாலு. இந்த எண்ணை வச்சுட்டு நம்ம மற்றொரு எண் கண்டுபிடிக்க வேணும். இப்போ மற்றொரு எண் கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணியிருக்கணும், ஓர் எண் எக்ஸ்ன்னு வச்சோம், மற்றொரு எண் எக்ஸ் ப்ளஸ் பன்னிரெண்டு அப்படின்னு வச்சோம். இப்போ நம்ம அதை எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அதனால் அந்த எக்ஸ் ப்ளஸ் பன்னிரெண்டு கூட நம்ம கூட்டணும். அப்போ இருபத்தி நாலு கூட்டல் பன்னிரெண்டு சமம் முப்பத்தி ஆறு. இப்போ நம்ம ரெண்டு எண்ணுமே கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ நமக்கு தேவையான விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு கமா முப்பத்தி ஆறு.